சுற்றாடல் அமைச்சு வெளியிட்ட தகவல். சமீபத்திய வெள்ளப் பேரழிவைத் தொடர்ந்து பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் கழிவுகளை அகற்றுவது அதிகரித்துள்ளது. இருந்தபோதிலும் தற்போது வரையில் பிராந்திய குப்பைகளை சேகரிப்பதிலோ அல்லது கழிவு முகாமைத்துவ அமைப்பிலோ குறிப்பிடத்தக்க சவால்கள் எதுவும் எழவில்லை என சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்கங்கள் இன்னும் உருவாகவில்லை என்றாலும் மீட்புப் பணிகள் தொடரும்போது இத்தகைய கழிவுகளின் இரண்டாம் அலை ஏற்படும் என அமைச்சு எதிர்பாராததாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் அன்டன் ஜெயக்கொடி ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களின் விடுமுறை குறித்து வெளியான தகவல். தற்போதைய அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு பல்வேறு அரச ஊழியர்களின் விடுமுறைகள் இரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி சுகாதார ஊழியர்களின் விடுமுறை இரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனைத்து சுகாதார ஊழியர்களும் நோயாளி பராமரிப்புக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தங்கள் விடுமுறையை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் வாகன பாவனை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கிய அல்லது அடித்துச் செல்லப்பட்ட வாகனங்களை முழு ஆய்வு இல்லாமல் பயன்படுத்த வேண்டாம் என போக்குவரத்து பொறியியலாளரான நுவான் மதநாயக்க தெரிவித்துள்ளார். நீரில் மூழ்கிய வாகனங்களை இயக்காமல் தொழில்நுட்ப வசதிக்கு கொண்டு சென்று முதலில் சுத்தம் செய்ய வேண்டும். அனைத்து வகையான ஒயில், பிரேக், பவர் கியர் எண்ணெய், என்ஜின் எண்ணெய் உட்பட அனைத்தையும் அகற்ற வேண்டும். மேலும் அவை வெண்மையாக மாறியிருந்தால் என்ஜினை முழு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். சுமார் 2-3 நாட்கள் முழுமையாக நீரில் மூழ்கியிருக்கும் வாகனங்களின் என்ஜின் மற்றும் கியர்பாக்ஸை இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்க முடியும். ஆனால் அவற்றின் மின் அமைப்புகளை பயன்படுத்தவே கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 25,000 ரூபா கொடுப்பனவில் யாழ்ப்பாணத்தில் ஊழல் இடம்பெறாது. நாட்டில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற 25,000 ரூபா கொடுப்பனவில் யாழ்ப்பாணத்தில் எந்தவிதமான ஊழல்களும் இடம்பெறாது என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் நிலவரம் தொடர்பான அறிக்கையானது கடந்த 30ஆம் திகதி அன்று தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த அறிக்கையின் பிரகாரம் 25 மாவட்டங்களுக்குமான நிதி ஒதுக்கீடு விடுவிக்கப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளியின் கொடூரம். இலங்கையின் 25 மாவட்டங்களிலும் சூறாவளி, புயல் டிட்வா மற்றும் மோசமான வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 607ஆக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. மேலும் 214 பேரை காணவில்லை என்று பேரிடர் மையம் தெரிவித்துள்ளது. கடுமையான வானிலை நாடு முழுவதும் 5,86,464 குடும்பங்களைச் சேர்ந்த 2,82,195 பேரை பாதித்துள்ளது.
பேரிடரில் சிக்கியுள்ள இலங்கையை மீட்க களமிறங்கும் பல நாடுகள். பேரிடரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தேவையான பொருட்களை கொண்டு செல்வதற்காக அமெரிக்கா இன்று இரண்டு விமானங்களை வழங்கவுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா இரண்டு C-130 சரக்கு விமானங்களை வழங்கவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் பேரிடர் மேலாண்மைக்காக அமெரிக்கா பல ஹெலிகொப்டர்களை வழங்குவதாக உறுதியளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.